அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவுல தென்காசி மாவட்டம் குற்றாலம் அருள்மிகு திருக்குற்றாலநாத சுவாமி திருக்கோயிலோட நடை திறக்கக்கூடிய நேரம் பற்றின பதிவை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நடராஜ பெருமான் திருத்தாண்டவம் ஆடிய ஐந்து சபைகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய chithira sabai அமைந்துள்ள திருத்தலம் இந்த திருத்தலமாகும். இந்த திருக்குற்றாலம் திருத்தலத்துல வருடந்தோறும் நடைபெறக்கூடிய மார்கழி மாத திருவாதிரை திருவிழா மிகவும் சிறப்பு பெற்றதாகும். இந்த திருக்கோயிலோட நடை திறக்கக்கூடிய நேரம் தினமும் காலை ஆறு மணிக்கு நடை திறக்கப்பட்டு மதியம் பனிரெண்டு மணி வரைக்கும் நடை திறந்திருக்குங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. மாலை நான்கு முப்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரைக்கும் நடை திறந்திருக்கும். திருவிழா காலங்கள்ல நடை திறக்கக்கூடிய நேரம் மாறுதலுக்கு உட்பட்டதுங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. இந்த திருக்குற்றாலநாத சுவாமியை தரிசனம் செய்வோம், அவரது அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் ஞாபகமா அன்பின் ஆன்மீகத்திற்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.